அந்த பையன் 36 மணி நேரம் ஐஸ் தண்ணியில மாதிரி உள்ள தண்ணியில நின்றுருக்கான். அவங்க அம்மா அப்பாவே சொல்லியிருக்காங்க, இவ்வளவு ஜில்லுன்னு இருக்க தண்ணியில அந்த பையன் உறைஞ்சு போயிருப்பான், உயிரோடு இருக்க மாட்டான். பாடியை எடுத்து கொடுத்தீங்கன்னா கூட போதும் என் பையன்னு கேட்டுதான் கேட்டிருக்காங்க. ஆனா அந்த பையன் உயிரோட வந்துட்டான். 2 நாளா தண்ணியில தனிமையில இருந்தியே, இருட்டு மாதிரி இருந்த இடத்துல உனக்கு பயமா இருந்துச்சா, என்ன பண்ணேன்னு கேட்டாங்களாம். அந்த பையன் ஒரு பிராமின். நான் இருட்டு பயத்துல இருட்டுல இருந்து என்னை நான் தனிமைப்படுத்திக்கிறதுக்கு காயத்ரி மந்திரம் சொல்லிட்டு இருந்தேன்னு சொன்னான். முருகா முருகா முருகான்னு சொன்னா எனக்கு தெரியும் கடவுள்னு, அந்த பாம்புக்கு தெரியுமா தாத்தா முருகனுக்கு சொல்றோம்னு அப்படின்னு கேட்டதுக்கு, சொல்லிட்டு வா உனக்கு பயம் இருக்காதுன்னு சொன்னாரு. அந்த மந்திர ஒலியோடைய சவுண்டு நம்ம உடம்புல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை உண்டாக்கி நம்மளை சுத்தி இரையாற்றல் வந்துருச்சுன்னா இந்த இரையாற்றலுக்குள்ள அந்த நேரம் பார்த்து வரக்கூடிய பாம்புகள் வராது. நாம் சுவாசித்த பிராணவாயுவை அந்த எண்ணங்கள் விரயம் பண்ணிட்டா நம்ம உடம்புல கார்பன் டை ஆக்சைடு நிறைஞ்சு போனா கார்பன் டை ஆக்சைடோட அதிகமான இருக்கல் ஏற்படக்கூடிய பித்த நீர் தான் நமக்கு பசியை உண்டாக்கு.
ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மாஸ்டர்ஸ் PMC நலமா நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். மனம், உடல், புத்தி எல்லா விதத்திலையுமே நாம ஆரோக்கியமாக இருக்கும் போதுதான் அது ஆரோக்கியமான வாழ்க்கையாக இருக்கும் இல்லையா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ இன்னைக்கு நாம வந்துட்டு போன வாரம் குழந்தைகள் பத்தி கேட்டுட்டு இருந்தோம். ஸோ அதே கொஞ்ச நேரம் பேசலாம் மாஸ்டர்ஸ். ஐயா
பேசுவோம். வணக்கம். இந்த ரொம்ப நாளைக்கு முன்னாடியே ஒரு டாபிக் முடிக்க போயில பின்னாடி சொல்லுவோம்னு சொல்லி விட்டுட்டோம்.
ஓகேங்க.
அதுக்கு ரொம்ப குழந்தைகளுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். அதுல ஒரு விஷயம், நான் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு வேலை இல்லாம இருக்கையில 24 வயசு. இப்போ எங்க அப்பா ஒரு ஹைஸ்கூல் ஹெட்மாஸ்டர், அவர்கிட்ட ஒரு கணித ஆசிரியர் இருந்தார். அவர் ஒரு தடவை என்ன பண்ணாருன்னா, என்ன வேலை கிடைக்கலையா அப்படின்னு கேட்டுட்டு, கந்தசஷ்டி கவசம் சொல்லுங்க வேலை கிடைக்கும் அப்படின்னாரு. நான் அப்ப அவர்கிட்ட கேட்டேன், ஏதோ இன்ஜினியரிங்ல ஒரு அட்வான்ஸ் கோர்ஸ் ஒன்று இருக்கு, இந்த ஃபீல்டு நல்லா இருக்கு, அந்த ஃபீல்டு நல்லா இருக்கு, அதை படி கிடைக்கும்னு சொன்னா பரவாயில்ல, கந்தசஷ்டி கவசம் சொன்னா வேலை கிடைக்குமா சார்னு கேட்டேன். அவர் அதுக்கு பெரியவங்க சொல்லுவாங்க அதனால சொல்லுங்கன்ட்டாரு. நம்ம சொல்லலை. அப்புறம் ஒரு 1 இயர் கழிச்சு வேலை கிடைச்சி வேலைக்கு போயிட்டோம்னு வச்சுக்கோங்க. வேலைக்கு போயிட்டோம். ஆனால் அந்த அவர் 72ல 71ல சொன்ன ஆழமான பதிஞ்ச கருத்து கந்தசஷ்டி கவசம் சொல்றதுக்கும் வேலைக்கு என்ன சம்பந்தம்ங்கிற ஒரு ஆராய்ச்சி ரொம்ப நாள் இருந்துச்சு. என்னுடைய ஆன்மீக ஈடுபாடுகளுக்கு அப்புறம் அவர் சொன்னதில் உள்ள மிக ஆழமான கருத்துக்களை நான் புரிஞ்சுக்கிட்டேன். கந்தசஷ்டி கவசம் தான் சொல்லணுமாங்கிறது இல்லை, அவங்க அவங்களுக்கு தெரிஞ்ச ஆன்மீக பாதையில அந்த மந்திரங்களை ஒலிக்கலாம். மந்திர ஒலிகளுக்கு அவ்வளவு பலம் இருக்குங்கிற உண்மையை அன்று எனக்கு புரியாததை இன்னைக்கு உங்களுக்கு சொல்ல வரேன். இது நடந்தது 72க்கு அப்புறம் 30 ஆண்டுகள் கழிச்சு 2002ல எனக்கு கீழே வேலை, என்னோட வேலை பார்த்த ஒரு கெமிஸ்டோட பையன் இன்ஜினியரிங் முடிச்சிருந்தான். அவங்க அப்பா சாரை போய் பாரு, வேலை இல்லைங்கிறீல்லன்னு என்கிட்ட வந்தார் அந்த பையன். அந்த பையன்கிட்ட நான் என்னென்ன படிக்கணும், என்னென்ன பண்ணனா கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, கோர்ஸ் சப்ஜெக்ட்ல போனோம்னா நீ ஃபவுண்டரி டெக்னாலஜி போகலாம், அல்லது ஹைட்ராலிக் சினிமேட்டிக்ஸ் போகலாம், அல்லது சாஃப்ட்வேர் வேணும்னா அது போகலான்னு சொல்லிட்டு, இதெல்லாம் நீ படிச்சா மாத்திரம் வேலை கிடைச்சிருமான்னா சொல்ல முடியாது. அந்த பையன் ஒரு பிராமின். அதனால நான் சொன்னேன், நீ காயத்ரி மந்திரம் சொன்னா உனக்கு வேலை கிடைச்சிரும் அப்படின்னு சொன்னேன் நான். அந்த பையன் அடுத்த கேள்வி, நான் என்னுடைய ஆசிரியர்கிட்ட கேட்ட கேள்வியை என்கிட்ட திருப்பி கேட்டான். எங்க அப்பா சொல்லு சொல்லுங்கிறாரு, காயத்ரி மந்திரம் சொல்றதுக்கும் வேலைக்கும் என்ன சார் சம்பந்தம் அப்படிங்கிற கேள்வியை கேட்டாரு. என்னுடைய ஆசிரியர் எனக்கு சொல்ல முடியாத பதில அந்த பையனுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணேன். அப்ப ஒரு இன்சிடென்ட் 98ல நடந்த இன்சிடென்ட், குற்றாலம் மலைக்கு மேல உள்ள செண்பாதேவி அருவியில குளிச்சுட்டு தேனருவிக்கு போன பையங்க, மதுரையில் உள்ள காலேஜ் ஸ்டூடெண்ட் 22 பேரு. அதுல ஒரு பையன் ஒவ்வொரு பாறையா தவி தான் போகணும். இல்ல தேனருவிக்கு போற பாதையில அந்த ஒவ்வொரு பாறையா தவையில கரெக்டா நடுவுல குளிக்கணும்னா பாறை வழுக்கி விட்டு உள்ள விழுந்துருவோம். உள்ள விழுந்துட்டான் அந்த பையன். அந்த விழுந்த அளவு இடுப்பு அளவுக்கு தான் தண்ணி இருக்கும், அல்லது இடுப்பை விட கொஞ்சம் மேல இருக்கும், முங்க மாட்டோம். ஆனா அந்த தண்ணி மலையில உருண்டு ஓடியாருதுனால வாட்டர் கரண்ட்ல நிக்க முடியாது. இந்த விழுந்த பையன் பயத்துல தான் கூட வந்த நண்பனுடைய பேரை சொல்லி கத்தியிருக்கான். எல்லாரும் திரும்பி பார்த்திருக்காங்க, இவனை காணோம். தண்ணிக்குள்ள கிடக்குறான். தண்ணியும் பாறைகளுக்கு கூடையில இருக்கிறதுனால அவனை அடிச்சுக்கிட்டே போய்கிட்டு இருக்கு. இவங்க தேடுறாங்க, கிடைக்கல. மத்தியானம் 2 மணி, ஒன் ஃபுல் டே அவன் காணான்னு தேடிட்டு ஃபயர் சர்வீஸ் வந்துருச்சு. அவங்க அம்மா அப்பாவுக்கு மதுரையில இருந்தவங்க சொல்லிவிட்டு அவங்க வந்துட்டாங்க. எல்லாரும் வந்துட்டாலும் தேடினா அந்த பையனை காணோம். அன்னைக்கு ஃபுல்லா தேடிட்டாங்க. அன்னைக்கு அடுத்த நாள் மத்தியானமும் தேடையில செண்பாதேவி அருவியில கடை வச்சிருக்காள் சொன்னாராம், அடிச்சு கொண்டு வந்திருந்தால் இந்த செண்பாதேவி அருவியை தாண்டி வரக்கூடிய தண்ணியில வெளியே வர முடியாது, ஏன்னா சின்ன பாறைகள் வெளியே தான் வரணும். அப்போ ஒரு குகை மாதிரி உள்ளுக்குள்ள இருக்கு, அதுக்குள்ள அந்த பையன் டிராப் ஆயிருக்கணும் அப்படின்னு தலைகீழ அந்த கடை பையன், அந்த கடை ஓனருடைய பையனை கயிறை கட்டி இறக்குனாங்களாம். அப்ப அவன் உள்ள அழுதுகிட்டு இருக்கிறத பார்த்தேன். ஒரு பையன் அழுதுகிட்டு இருக்கான் ராத்திரி 6 மணிக்கு இருட்டுல. அப்ப உடனே அவங்க அந்த பையன் சொல்லியிருக்கான், நாங்க ஏற்பாடு பண்றோம் உன்னை காப்பாத்துறதுக்குன்னு சொல்லி மறுபடியும் ஒரு பெட்ரோமாக்ஸ் லைட்டை கயிறுல கட்டி அவனுக்கு வெளிச்சத்துக்கு உள்ள கொடுத்துட்டு அடுத்த நாள் காலையில ஏர்லி மார்னிங் எந்திரிச்சு இந்த பையனே தலைகீழ இறக்கிட்டு தண்ணி ஃபோர்ஸை நிறுத்துறதுக்காக தண்ணிக்கு அப்ஸ்ட்ரீம்ல ஒரு 20-30 பேர் நின்று அந்த தண்ணியை அருவியில வடிஞ்சு போயிட்டோன்னா முழங்காலுக்கு கீழே தண்ணி வந்தோடனே அந்த பையன் நடந்து வந்து இந்த பையனோட சேர்ந்தோடனே 2 பேரும் கயிறை கட்டி மேல வந்துட்டாங்க. இப்ப அந்த பாடி ஒரு 36 மணி நேரம் பாடி இல்லை, உயிரோட இருக்கான். அந்த பையன் 36 மணி நேரம் ஐஸ் தண்ணியில மாதிரி உள்ள தண்ணியில நின்றுருக்கான். அவங்க அம்மா அப்பாவே சொல்லியிருக்காங்க, இவ்வளவு ஜில்லுன்னு இருக்க தண்ணியில அந்த பையன் உறைஞ்சு போயிருப்பான், உயிரோடு இருக்க மாட்டான். பாடியை எடுத்து கொடுத்தீங்கன்னா கூட போதும் என் பையன்னு கேட்டுதான் கேட்டிருக்காங்க. ஆனா அந்த பையன் உயிரோட வந்துட்டான். வந்ததுக்கு அப்புறம் அந்த பையனை பார்த்து, 2 நாளா தண்ணியில தனிமையில இருந்தியே, இருட்டு மாதிரி இருந்த இடத்துல உனக்கு பயமா இருந்துச்சா, என்ன பண்ணேன்னு கேட்டாங்களாம். அந்த பையன் ஒரு பிராமின். நான் இருட்டு பயத்துல இருட்டுல இருந்து என்னை நான் தனிமைப்படுத்திக்கிறதுக்கு காயத்ரி மந்திரம் சொல்லிட்டு இருந்தேன்னு சொன்னான். அந்த உடம்புல உள்ள உஷ்ணம் தான் கடவுள் அப்படிங்கிறது என்ன நிறைய பேர் புரியல. நம்மளுடைய உயிரும் உஷ்ணம். அதனாலதான் அந்த அந்த அக்னி வெளியே போனோம்னா உடம்பு குளிர ஆரம்பிச்சிருது. அந்த அக்னி தண்ணியில் ட்ரெயின் ஆனதை இந்த பையன் மந்திரம் சொல்ல சொல்ல அவன் தலைவலிய அந்த இயற்கை ஆற்றல் காந்த சக்தி உள்ள போய் அவனை ஒரு பாதிப்பும் இல்லாமல் உயிரோட கொண்டு வரக்கூடிய ஆற்றல் அந்த மந்திரத்துக்கு இருக்கு. அந்த மந்திரம் இல்லை, எல்லா மந்திரத்துக்கும் இருக்கு. நான் ஒரு பர்டிகுலர் மந்திரத்தை சொல்லல. அந்த மந்திரத்தின் மகிமை என்னன்னா, நீங்க திருப்பி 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 ஒரு மந்திரத்தை சொல்ல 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 அந்த மந்திரத்தின் ஆற்றல் என்ன பண்ணும்னா, நமக்குள்ள அந்த வைப்ரேஷன் ஓடிக்கிட்டே இருந்துச்சுன்னா அந்த ரெசனன்ட் ஃப்ரீக்குவன்சில கெட்ட எண்ணங்கள் வராம நம்ம எனர்ஜி ட்ரெயின் ஆகாம பார்த்தோம். இந்த விஷயத்த நான் அப்புறம் எனக்கு மேலதிகாரி ஒருத்தர் எக்ஸ்பிளைன் பண்ணல, அவர் ஒரு ஆன்சர் திருப்பி சொன்னார். அவர் 10 வயசு 12 வயசா இருக்கையில அவங்க வீட்டுல இருந்து அவுட்டர்ல வந்து விளையாடுவாராம். கபடி விளையாடுவாரு, கொக்கோ விளையாடுவாரு, பேட்மிண்டன் விளையாடுவாரு. ராத்திரி ஆனோடனே வீட்டுக்கு போறதுக்கு பயமா இருக்குமா, போற வழியில முள்ளுகள் நிறைஞ்ச இடமா இருக்குமா, அதுல போறதுக்கு பயமா இருக்குன்னா அவங்க தாத்தாட்ட என்னை வந்து கூட்டிட்டு போ அப்படிம்பாராம். அவங்க தாத்தா சொன்னாராம், நான் வர்ற அன்னைக்கு கூட்டிட்டு போயிறேன், நான் வரலைன்னா நடந்து வரையில நீ முருகா முருகா முருகான்னு சொல்லிக்கிட்டே வான்னாரு. அப்ப இந்த பையன் திருப்பி கேட்ட கேள்வி என்னன்னா, முருகா முருகா முருகான்னு சொன்னா எனக்கு தெரியும் கடவுள்னு, அந்த பாம்புக்கு தெரியுமா தாத்தா முருகனுக்கு சொல்றோம்னு அப்படின்னு கேட்டதுக்கு, சொல்லிட்டு வா உனக்கு பயம் இருக்காதுன்னு சொன்னாரு. ஆனா என்ன அர்த்தம்னா, முருகா முருகா முருகான்னு நம்ம சான் பண்ண பண்ண அந்த மந்திர ஒலியோடைய சவுண்டு நம்ம உடம்புல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை உண்டாக்கி நம்மளை சுத்தி இரையாற்றல் வந்துருச்சுன்னா, இந்த இரையாற்றலுக்குள்ள அந்த நேரம் பார்த்து வரக்கூடிய பாம்புகள் வராது, கெட்டதுகள் வராதுங்கிற பெரிய தத்துவத்தை என்னுடைய 10 வயசுல புரியாதது என்னுடைய 55 வயசுல நீ எனக்கு புரிய வச்சிருக்க. அப்ப அந்த மந்திர ஒலி அல்லது நாம் இறை ஆண்மை நம்மளை சுத்தி ஒரு காந்த சக்தியை உண்டாக்கிட்டால் அந்த காந்த சக்திக்குள்ள நமக்கு ஒரு விழிப்பு நிலையை உண்டாக்கிட்டா எதிர்மறை எண்ணங்கள் நடக்காது, எதிர்மறையான விஷயங்கள் அங்க வராது, அந்த பாதிப்புகள் இருக்காதுங்கிறதுக்காக தான் இந்த ஆன்மீக ஈடுபாடுகளை குழந்தையிடம் வளருங்கள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நானே டிரான்ஸ்னல் மெடிடேஷனுக்கு வந்துட்டு ஒரு மந்திரத்தை சொல்ல சொல்றாங்க, இந்த மந்திரத்துக்கும் அதுக்கு என்ன சம்பந்தம், அதை சொன்னா நம்ம எப்படி ஆரோக்கியமாயிருவோம் அப்படின்னு நான் ரொம்ப நாள் யோசிச்சேன். புரியாம எனக்கு புரியல, இந்த மந்திரத்துக்கும் நம்ம தியானத்துக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு ரொம்ப நாள் யோசிச்சேன். ரொம்ப நாள் கழிச்சு புரிஞ்சுக்கிட்ட விஷயம் என்னன்னா, இப்ப நம்ம சைக்கிள் ஓட்ட பழகிறோம்னு வைங்க, முதல் நாள் விழுகிறோம், ரெண்டாம் நாள் விழுகிறோம், 4 நாள் விழுகிறோம், அஞ்சாம் நாள் எப்படி ஓட்டுறது விழுகாமங்கிறத பழக்கப்படுத்திடுறோம். இந்த பழக்கம் பதிவானதுக்கு அப்புறம் சைக்கிள்ல இருந்து கீழே விழுகிறது இல்லை. நம்ம முதல்ல ஆடாம இருந்து நேர பார்த்து எல்லாம் இருந்ததெல்லாம் இல்லை, சைக்கிள் ஓட்ட பழகிங்கிறது எப்படிங்கிறது பதிவாயிட்டால் அப்புறம் நம்ம அது நம்மளை வழி நடத்துது இல்லையா? அதே மாதிரி முதல்ல கார் பழகையில எப்ப பிரேக் போடுறது, எப்ப ஆக்சிலேட்டர் திருப்புறது, எப்ப பண்றதுன்னு தெரியாது. ஒரு 2-3 நாள் பழகின உடனே ஆள் வந்தானா ஆக்சிலேட்டர் கால் எடுத்து வைக்கணுங்கிறது நம்ம பதிவாயிரும். இந்த பதிவான உணர்வுகள் நம்மளை வழி நடத்துது. அதே மாதிரியே ஒரு மந்திரங்களை நீங்கள் பதிவு பண்ணிட்டா அந்த மந்திரம் நீங்க மந்திரத்தை சான் பண்ணாம இருக்கும்போது கூட, சாப்பிடும் போது கூட, பைக் ஓட்டும் போது கூட சப்கான்சியஸ்ல அந்த மந்திரம் ஓடுது. அந்த வைப்ரேஷன்ல நம்ம உடம்புல உள்ள எதிர்மறை எண்ணங்களான எதிர்மறை உணர்வுகளான கார்பன் டை ஆக்சைடு வெளியே போய் ஆக்சிஜனால் நிரப்பப்படுதுங்கிற உண்மைதான் மந்திரத்துக்குள்ள ஒலிகள். நிறைய பேர் இப்ப தியானத்துல முந்தினவங்க எல்லாம் மந்திரம் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. மனதை ஒருநிலைப்படுத்தியாச்சுன்னா, அப்படி இல்லைன்னா அந்த மந்திர ஒலிகளுக்கு. அதனாலதான் ஒரு இந்த சங்கீத வித்வான் ஒருத்தர் 1 கோடி தடவை நமோ நாராயணா எழுதணும்னு உட்கார்ந்து எழுதினாராம். நமோ நாராயணா சொல்லணும் அப்படின்னு இவர் உட்கார்ந்து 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 எழுதி எழுதி 60-70 லட்சம் தான் எழுதியிருக்காராம். பெருமாள் வந்துட்டாராம். இன்னும் 1 கோடி தாண்டலையே, அதுக்குள்ள வந்துட்டீங்களேனாராம். நீ எழுதி எழுதி பழக்கப்பட்டதுனால நீ உட்கார்ந்து இருக்கையில தூங்கையில சாப்பிடையில சொல்ல மந்திரம்லாம் சேர்த்து 1 கோடியை தாண்டிடுச்சுன்னாராம். இந்த சயின்ஸை எல்லாரும் புரிஞ்சுக்கிறணும். நம்ம ஒரு விஷயத்தை இப்ப ஒரு கோவப்படுறோம் அல்லது ஒரு ஆள் மேல வெறுப்பா இருக்கோம்னு வைங்களேன், அந்த உணர்வுகளை பதிய வச்சிட்டோம்னா அந்த ஆள நம்ம நினைக்கலன்னா கூட அந்த கெட்ட உணர்வு நமக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கு. அதுக்கு மாற்றாக நல்ல எண்ணங்களை பதிய வச்சேன்னா அதுக்கு மந்திர ஒலி முக்கியமானது. எண்ணங்கள் நல்ல எண்ணங்களை கொண்டு வர்றதுக்கு மந்திரங்கள் மிகப்பெரிய ஆற்றல். திருப்பி திருப்பி
நான் கூட ஒரு விஷயத்த கேள்விப்பட்டிருக்கேன் ஐயா. ஒரு அது எந்த நாடுன்னு மறந்துட்டேன்.
சொல்லுங்க. எல்லாருக்கும் டைமா இருக்கும்.
அங்க வந்துட்டு ஒரு பிடி டீச்சர் வந்துட்டு பசங்க எல்லாரையும் ஒரு 30 பசங்களை கூட்டிட்டு ஒரு ட்ரெக்கிங் போயிருந்தாரு.
ம்.
அப்படி போயிருக்கும்போது திடீர்னு ஏற்பட்ட காட்டு வெள்ளத்தால அந்த இடத்துல வந்துட்டு ஒரு குகைக்குள்ள மாட்டிக்கிறாங்க.
அ, அ,
மாட்டிக்கிறாங்க வந்துட்டு குகை வந்துட்டு வாசல் மூடிடுது.
அ,
கிட்டத்தட்ட ஒரு 13 நாள் அந்த குகைக்குள்ளேயே அவங்க இருக்காங்க. என் நாட்டுல யாருக்குமே தெரியல அவங்க போனது, அவங்க வரல அப்படின்றதெல்லாம்.
அ,
ஏன்னா வெள்ளத்தால நாடே இதுவா இருக்கு வந்துட்டு.
அ,
இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, அந்த பிடி டீச்சர் வந்துட்டு ஒரு மெடிடேஷன் இதுல இருக்கிறதால அவர் தண்ணி வந்துட்டு அங்க இருக்கு, ஆனாலும் வந்துட்டு குடிக்கிற தண்ணி வேணும் இல்லையா இவங்களுக்கு.
அ,
ஆகையா முதல்ல அவர் என்ன பண்ணாருன்னா, உங்க எனர்ஜியை வேஸ்ட் பண்ணாதீங்க, யார்கிட்டயும் நிறைய பேசாதீங்க, அமைதியா இருங்க, உங்களுடைய மூச்சை கவனிங்க, சொட்டு சொட்டா வர்ற அந்த தண்ணி மட்டும்தான் நம்மளுக்கு தண்ணி இருக்கு, பாறையில இருந்து வர்ற தண்ணி, அதை தான் நம்ம யூஸ் பண்ணிக்கணும்.
அ, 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 ம்,
அதனால அந்த ஆற்றலை செலவு பண்ணாம இருங்கன்னு சொல்லிட்டு தியானத்துல உட்கார வச்சு கிட்டத்தட்ட 12 நாள் அப்படியே வச்சிருக்காரு அவங்கள.
ம். ஆ,
அதுக்கப்புறம் ஜனங்க எங்கேயோ காணுமே அப்படின்னு சொல்லிட்டு தேடும்போது அவங்களுடைய சைக்கிள் எல்லாம் வெளியே இருந்ததுங்களாம். அதை வச்சு அந்த நாட்டுல அதுக்கப்புறமா அவங்கள கூட்டிட்டு வெளியே வந்திருக்காங்க.
ஆ.
கிட்டத்தட்ட 13 நாள் எப்படி இருந்தீங்க அப்படின்னா, சுவாசத்தை மட்டுமே கவனிச்சு எங்களுடைய உயிரை நாங்க காப்பாத்திருக்கோம், தேவையான அந்த தண்ணியை மட்டும் உபயோகித்து ஆற்றலை செலவு பண்ணாம இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு
அ. அது ஒரு பெரிய
இப்படி ஒரு விஷயம் நடந்ததுங்க ஐயா.
ஆமா, எனக்கு என்னுடைய 40 வயசுகள்லயே வேணுகோபால் சாமிகள் அப்படிங்கிற ஒருத்தருடைய அறிமுகத்துலதான் ஆன்மீகம் வர ஆரம்பிச்சிச்சுன்னு வைங்களேன். அப்புறம் வேற வேற மெடிடேஷன் எல்லாம் போய் இதான் உண்மைன்னு அவருடைய மிகப்பெரிய உண்மையான வார்த்தை, அன்னைக்கு புரியாத வார்த்தை இன்னைக்கு சொல்றேன். நம்மளுடைய எதிர்மறை எண்ணங்களால் ஏற்படக்கூடிய அந்த உணர்வுகள்ல ஏற்படக்கூடிய கார்பன் டை ஆக்சைடு நம்ம உடம்புல பதிவாயிடுச்சுன்னு வைங்க. நம்ம கர்மாங்கிறது காற்று ரூபமா தான் பதிவு இருக்குன்னு யாருக்குன்னு தெரியல. அப்படியே ஒவ்வொரு செல்லுலையும் பதிவாயிருக்கு. ஒவ்வொரு செல்லுலையும் இப்ப ஒரு தம்பி சொத்து கொடுக்கல, அல்லது மாமனார் சொத்து கொடுக்கல, அல்லது வேற யாரோ பார்ட்னர் நம்மளை ஏமாத்திட்டான்னு அந்த ஆள வெறுப்புணர்வா நம்ம நினைச்சுக்கிட்டே இருக்கோம். அல்லது ஒரு பொண்ணை காதலிச்சா அவ நம்மளை மாட்டேங்கிறா அப்படின்னு அந்த வெறுப்புணர்வோட எந்த வெறுப்புணர்வை பதிய வைக்கிறோமோ அந்த எண்ணங்கள் இருக்கு இல்லையா, அந்த எண்ணங்களான பிசாசுக்கு தான் நம்ம சாப்பாடு கொடுக்குறோம் பாரு. இதுதான் நம்ம இந்த உடம்புக்கு சாப்பாடு வேண்டாம், நமக்குள்ள பிசாசுகள் இருக்குல்ல, கோபம், கவலை, பொறாமை, அவன் நம்மளை ஏமாத்திட்டாங்கிற எண்ணம், இந்த எண்ணங்கள் கான்ஸ்டன்டா ஓட ஓட நாம் சுவாசித்த பிராணவாயுவை அந்த எண்ணங்கள் விரயம் பண்ணிட்டா நம்ம உடம்புல கார்பன் டை ஆக்சைடு நிறைஞ்சு போனா கார்பன் டை ஆக்சைடோட அதிகமான இருக்கையில் ஏற்படக்கூடிய பித்த நீர் தான் நமக்கு பசியை உண்டாக்குது. அவர் அவ்வளவு ஈஸியா சொல்லிட்டு போயிட்டாரு. அதுக்கு இவ்வளவு பெரிய சயின்ஸ் இருக்குன்னு நான் பின்னாடி உங்களுக்கு புரிய வைக்கிறேன்.
அந்த கார்பன் டை ஆக்சைடா பதிஞ்சிருக்கு பாருங்க, அது இப்ப இல்ல, பல பிறவிகள்ல பல தலைமுறைகள்ல இருந்து பதிவானது பூரா நம்ம வாங்கி வச்சிருக்கோம். அது யாருக்கும் என்ன இருக்குன்னு தெரியாது. அதை இந்த மந்திர ஒலிகள் சொல்ல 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 அந்த வைப்ரேஷன்ல அதுகெல்லாம் எங்கெங்க ஒட்டி இருக்கோ அங்கிருந்து டிஸ்சார்ஜ் ஆகி வந்து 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 லங்ஸ் வழியே வெளியே போயிடும். அதை தியானம் பண்றவங்க அனுபவிச்சிருக்கலாம். அந்த மந்திரம் சொல்ல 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 நம்மளை அறியாம அந்த சப்ரஸ்டு கார்பன் டை ஆக்சைடு நம்ம ஆன்மால பதிவாயிருக்க அந்த நம்ம கம்ப்யூட்டர்ல ஹார்ட் டிஸ்க் எப்படி சிலிக்காவோ அப்படி நம்ம கம்ப்யூட்டர்ல பதிவானது கார்பன் டை ஆக்சைடு எண்ணங்கள் அந்த அப்படி ஏக்கமா வரும்னு சொல்லுவார் ஒருத்தர். தியானம் பண்ணிக்கிட்டே இருக்கையில மூச்சு காற்று அப்படி ஏக்கமா வந்தால் போகுது, கொட்டாவியா வந்தா போகுது, ஆசன வாய் வெளியே வாய்வா பிரிஞ்சு போனால் அந்த கர்மா போகுது. இப்ப ஒரு மாசத்துக்கு முன்னாடி காலையில 4ல இருந்து 6:30 வரைக்கும் ஏன் தியானம் பண்ணணும் அப்படின்னு ஒரு நண்பர் கேட்கையில சொன்னேன். 4:30 to 6 7 கிரகத்துடைய சேட்டலைட்டும் ஒரே நேரத்துல பூமியில நிற்கும். இந்த காலை இப்ப இந்நேரம் நம்ம பண்றோம்னா இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை சூரியனுடைய பலம் தான் கிடைக்கும். நாளைக்கு இதே நேரம் பண்ணா திங்கள் கிடைக்கும். 4:30 to 6 பண்ணுனா அந்த பிளேன்ல 7 கிரகத்துடைய சேட்டலைட்டும் ஒரே இடத்துல இருக்கும், கொடுக்கும். அதுக்குதான் அந்த பிரம்ம முகூர்த்தமான நேரம். அப்ப பண்ணுனா நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னேன். அப்ப ஒரு வாக்காரு கேட்டாரு, அந்த 4:30 to 6 நம்ம படுத்திருக்கோம்ல, அதை உட்கார்ந்து பண்ணுனா தான் வருமா, படுத்திருந்தாலும் வராதா அப்படின்னு கேட்டாரு. எல்லாரும் புரிஞ்சுக்கங்க, படுத்திருக்கிறதுக்கும் உட்கார்ந்து இருக்கிறதுக்கும் உள்ள வித்தியாசம். பூமியுடைய சென்டரையும் ஒரு கிரகத்தோடைய சென்டரையும் நம்ம ஒரு லைன்ல கனெக்ட் பண்ணல வெர்டிக்கலா இருக்கும். நம்மளும் வெர்டிக்கலா உட்கார்ந்து இருந்தோம்னா அந்த எனர்ஜி வரும். படுத்திருந்தோம்னா ஹரிசாண்டலா இருந்தா வராது. அவருக்கு புரியாத கேள்விக்கு நான் பதில் சொன்னேன்னா ரொம்ப புரிஞ்சுட்டாரு. 4:30 to 6 நாம் ஒரு ஆசனத்திலேயோ அல்லது நின்றுகிட்டு இருந்தால் பூமியுடைய சென்டரும் எந்த கிரகங்களோட சக்தியை வாங்குறோமோ அந்த சென்டரை கனெக்ட் பண்ணக்கூடிய லைன் is vertical line. நம்மளும் வெர்டிக்கலா நிக்கிறோம். படுத்திருந்தோம்னா ஹரிசாண்டலா இருந்தா வராது. தலை வெளியே உள்ள போக வேண்டிய இறை ஆற்றல் அல்லது காந்த சக்தி படுத்திருந்தா போகாது. ஏன்னா அது அந்த அந்த இன் லைன்ல வரல, ரெண்டையும் கனெக்ட் பண்ணக்கூடிய காந்த புலத்துல நம்ம வரல படுத்திருக்கையில. அதனாலதான் நம்ம தியானம் பண்ண உட்கார்ந்து பண்றோங்கிறோம். அப்ப அந்த உட்கார்ந்து இருக்க கண்டிஷன்ல இறையாற்றல் அந்த வைப்ரேஷன்ல வந்து நம்ம உடம்புல இருந்து காற்றுமா வெளியே போறது, மூச்சு காற்றுல ஏக்கமாவோ அல்லது ஆசன வாயிலோ வெளியே போயிட்டே இருக்கும். அதை சொல்லி சொல்லி பழகிட்டோம்னா நீங்க சொல்லாத நேரத்திலையும் அந்த வைப்ரேஷன் நடக்குதுங்கிறதா என்ன யாரும் புரிஞ்சுக்கல. தியானம் அரை மணி நேரம் பண்ணா போதுமா, முக்கால் மணி நேரம் பண்ணா போதுமான்னா நீங்க அப்படியே சொல்லி பழகிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்க எந்த செய்கை செஞ்சாலும் தியானம் ஆட்டோமேட்டிக்கா நடக்க ஆரம்பிச்சு. ஏன்னா நம்ம ஒரு ஆள் மேல கோவப்படுறோம் அல்லது வெறுப்பா இருக்கும், அந்த ஆள் கூட இல்லைனாலே அந்த வெறுப்புணர்வு நமக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கு இல்லையா? மறுபடியும் அந்த ஆளை மீட் பண்ணையில அந்த பழைய ஞாபகம் வந்துருது இல்ல. இதை பூரா மறக்கிறதுக்கு நீங்க மந்திரம் சொல்லி சொல்லிட்டுனா அது தானா ஓடிக்கிட்டே இருக்கு. அது ரொம்ப முக்கியமானது. அந்த எங்க மேலதிகாரி சொன்னதான், 10 வயசுல எனக்கு ஏன் முருகா சொல்ல சொன்னாருன்னு அர்த்தம் புரியல. நீ சொன்ன உடனே நம்மளை சுத்தி அந்த இறை சக்தி வந்துருச்சுன்னா நம்மளை நோக்கி பாம்புகள் வராது, அதை விலக்கி விட்டுரும். கெட்ட பாம்பு.
ஐயா, நாம வந்துட்டு ரொம்ப அழகா சொன்னீங்க இந்த விஷயத்த வந்துட்டு.
சொல்லுங்க.
நாம டெய்லி லைஃப்ல என்னென்ன பிராக்டிஸ் பண்ணா, எதை எதை ஃபாலோ பண்ணணும், இல்ல எந்த மருந்து எடுத்துக்கிறது, எப்படி நம்ம வாழ்க்கை முறையை வாழறது அப்படிங்கிறத கொஞ்சம் சொல்லுங்க ஐயா. எப்படி நம்ம ஆரோக்கியமா இருக்க முடியும்?
ஆமா. உணவு முறையிலன்னு எடுத்துட்டோம்னா இத்தனை மருந்தையும் தாண்டி ஔவையார் சொன்ன ஒரு வார்த்தை தான், காலையில் இஞ்சி, கடும்பகலில் சுக்கு, மாலையில் கடுக்காய். அந்தந்த நேரத்துல கிளீன் பண்ணும். காலையில ராத்திரி தூங்கி எந்திரிக்கையில, இரவு குளிர்ச்சியில, இரவு நம்ம மைண்ட்ல ஓடக்கூடிய தாட்ல பித்த நீர் தான் வயிற்றுல சுரக்கும். அந்த பித்தத்தை நியூட்ரலைஸ் பண்ண வேண்டிய ஆற்றல் இஞ்சிக்கு மாத்திரம்தான் இருக்கு. அதுக்கப்புறம் பல உணவுகளுக்கு இருக்கு. காப்பி குடிக்காம, காப்பியும் மறுபடியும் பித்தத்தை தான் ஏத்துறோம், அந்த அமிலத்தன்மையை தான் ஏத்துறோம். காலையில எந்திரிச்சோன்னா காப்பி குடிக்கிறது ஆல்ரெடி வயிற்றுல பித்தத்தை போக்குறதுக்கு தான் நம்ம செய்யணும். எந்திரிச்சோன்னா பித்தத்தை ஆட் பண்ணிக்கிறோம். அது ஒரு மிகப்பெரிய மோசமான வழக்கம். அதனால காலையில ஒரு ஸ்பூன் அல்லது 1.5 ஸ்பூன் தாண்டாம இஞ்சி சாறு எடுத்து அந்த உரப்பு தெரியாம இருக்க வெல்லத்துல சர்க்கரை, நாட்டு சர்க்கரையில போட்டு குடிச்சிடலாம். மத்தியானம் சுக்கை நீங்க சுக்கு காப்பியா போட்டு குடிக்கலாம், இல்ல வெந்நீர்ல கொதிக்க வச்சு கல்கண்டு போட்டு குடிக்கலாம். அதை மத்தியானம் செய்யலாம். ஒரு அரை ஸ்பூனு அரை டம்ளர் தண்ணிக்கு போதும். மாலையில கடுக்காய், ஏன்னா வாயு மண்டலத்தை கலைச்சி எடுக்கக்கூடிய ஆற்றல் கடுக்காய்க்கு உண்டு, லங்ஸை கிளீன் பண்ணக்கூடிய ஆற்றல் உண்டு. இரவு தூங்கையில இந்த கடுக்காய் வேலை பார்த்து காலையில ஃபோர்ஸா மோஷனை வெளியேற்றிடும். அதுக்காக தான் இந்த மூணையும் சொல்லியிருக்கு. அதை ரெகுலரா கடைப்பிடிச்சாலே ஆரோக்கியமான உடல்நிலை வந்துடும். ஆரோக்கியமான மனநிலைக்கு நம்ம செல்லக்கூடிய தியானம் தான்.